பேரா மாநில நிலையிலான வளர்த்தமிழ் விழாவில் கோலாகங்சார் மாவட்டம் வாகை சூடியது. பேரா மாநிலத்தில் ஆண்டுதோறும் கல்வி இலாக்காவின் ஆதரவுடன் மாநில தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் கழக ஏற்பாட்டில் நடத்தப்பட்டு வரும் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கான வளர் தமிழ் விழாவில் ஒட்டுமொத்த வெற்றியாளராக கோலாகங்சார் மாவட்டம் முதல் நிலையில் வெற்றி பெற்றது. இரண்டாவது இடத்தை முவாலி மற்றும் மூன்றாவது இடத்தை லாரோட் மாத்தாங் சிலாமா மாவட்டம் பிடித்துள்ளது. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக பேரா மாநிலத்தில் நடத்தப்பட்டு வரும் இப்போட்டி இந்த ஆண்டு பேரா பத்துகாஜாவில் உள்ள சங்கார் தமிழ் பள்ளியில் நடைபெற்றது. இப்போட்டியில் கவிதை ஒப்புவித்தல், பேச்சு திறன், திருக்குறள் மனனப் போட்டி ஆகியவைகள் இடம்பெற்றன. தமிழ் பள்ளிகளில் இருந்து அதிகமான மாணவர்கள் பங்கெடுத்துக் கொண்ட இப்போட்டியில் இறுதி சுற்றுக்கு எழுபத்தி இரண்டு மாணவர்கள் தேர்வாகினர். இதில் வெற்றி பெற்ற முதல் இரண்டு மாணவர்கள் மலாக்காவில் நடைபெறவிருக்கும் தேசிய நிலையிலான போட்டியில் பங்கேற்பார்கள் என்று பேரா மாநில தமிழ்ப்பள்ளி தலைமை ஆசிரியர் கழக தலைவர் எஸ் ஜெயக்குமார் கூறினார். இந்த நிகழ்விற்கு வருகை தந்த பத்துகாஜா நாடாளுமன்ற உறுப்பினர் வி சிவகுமார் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை எடுத்து வழங்கியதுடன் பத்தாயிரம் வெள்ளி மானியம் வழங்கினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் பள்ளி மாணவர்கள் தங்களின் தனித்திறனை வெளிப்படுத்தும் இப்போட்டி தொடர்ந்து நடத்தப்பட்டு வருவதை சிவகுமார் வெகுவாக பாராட்டினார்.
வணக்கம். என் பெயர் சுபநாகஸ்ரீ நாகராஜன். நான் ஹீவுட் தமிழ் பள்ளியில் படிக்கிறேன். நான் பேச்சு போட்டியில் முதல் நிலையை வென்றுள்ளேன். பிறகு நான் தேசியத்திற்கும் செல்ல உள்ளேன். இதற்கு எங்களுக்கு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் வழங்கிய ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் தலைமை ஆசிரியருக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நான் நிச்சயம் தேசிய நிலையிலும் வெற்றி பெற்று என் பள்ளிக்கு பெருமை சேர்க்க உள்ளேன் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்கிறேன்.
வாழ்க, தாய் தந்த தமிழ் வாழ்க. உங்கள் அனைவருக்கும் எனது முத்தான முத்தமிழ் வணக்கங்கள். நான் இன்று இந்த பொன்னான நிலையில் உங்களிடம் கூற வரும் விஷயம் என்னவென்றால், கவிதை ஒப்புவித்தல் போட்டியில் நான் முதல் நிலை பெற்றிருக்கின்றேன். காரணம், எனக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் துணை தலைமை ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் இவர் இவர்கள் அனைவரும் தான் இதற்கு காரணம். இவர்களை போற்றி நான் தேசிய அளவிலும் சென்று கட்டாயமாக வெற்றி பெறுவேன் என்று கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெயக்குமார் சபாபதி. நான் பேரா மாநில தமிழ் பள்ளி தலைமையாசிரியர் கழகத்தின் தலைவர். இன்று சங்காட் பத்துகஜா தமிழ் பள்ளியில் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பேரா மாநில தமிழ் பள்ளிகளுக்கு இடையிலான வளர்த்தமிழ் விழா சிறப்பாக நடைபெற்றது. இப்போட்டி இவ்வாண்டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா போட்டியாகும். இப்போட்டியில் மூன்று போட்டிகள் நடைபெற்றன.
அஹ், கவிதை ஒப்புவித்தல், திருக்குறள் மனநப் போட்டி, பேச்சு போட்டி. இந்த மூன்று போட்டிகளிலும் பேரா மாநிலத்தில் உள்ள பன்னிரண்டு மாவட்டங்களிலிருந்து எழுபத்தி இரண்டு போட்டியாளர்கள் பங்கெடுத்துக் கொண்டனர். இந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற முதல் இரண்டு நிலை மாணவர்கள் அடுத்த மாதம் மலாக்கா மாநிலத்தில் நடைபெறுகின்ற தேசிய அளவிலான செந்தமிழ் விழாவில் பங்கெடுக்கவிருக்கின்றனர். இவ்வாண்டு பேரா மாநில அளவில் நடைபெற்ற இப்போட்டியில் கோலகங்சார் மாவட்டம் ஒட்டுமொத்த வெற்றியாளராகவும் இரண்டாவது நிலையில் மாலி மாவட்டமும் வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள். இந்த போட்டியினை சிறப்பாக எடுத்து நடத்த அனைத்து தலைமை ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டேன். நன்றி, வணக்கம்.